இந்த P T A-க்கு கீழே கைது செய்யப்பட்ட ருஷ்டி போன்று இன்னும் ஒரு ருஷ்டி கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுவும் இஸ்ரேலுக்கு எதிராக இன்ஸ்டாகிராம்ல போன ஒரு போஸ்டை தன்னுடைய போன்ல வச்சிருந்தாருன்னோ இல்லைன்னா ஒரு போஸ்டை ஷேர் பண்ணினார் அப்படிங்கிறதுக்காக தான் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வீட்டுக்கு போற நேரத்துல தான் ஒரு ஷொக்கா இருக்குது அவங்களுக்கு. அவங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி எந்த தெஹிவல போலீஸ் இவரை அரெஸ்ட் பண்ணினாங்களோ அதே தெஹிவல போலீஸ் நிலையத்தினுடைய அதிகாரிகள் மாவனல்லையில இருக்கக்கூடிய முகமதுனுடைய வீட்டுல இருக்கிறாங்க. இருபத்தி நான்காம் திகதி நீதிமன்றம் அவரை விடுதலை செய்து வீட்டுக்கு போறார். அவரு வீட்டுல வச்சுதான் தெஹிவல போலீசார் அவரை கூட்டிட்டு வர்றாங்க. அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் நேரடியாக அந்த ஃபேமிலியுடைய கையில இருக்குது. இவ்வளோ ஆதாரங்கள் இருக்கிற நேரத்துல கூட நேரடியாக போலீசார் நீதிமன்றத்துல சொல்றாங்க, நாங்க இருபத்தைந்தாம் திகதி தான் இந்த முகமதை அரெஸ்ட் பண்ணினோம் அப்படின்னு. ஷொக்காகின தந்தை ஏன் இங்க வந்திருக்கிறீங்க, இப்பதான் என் பையனை விடுதலை செஞ்சு நான் கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்ன நேரத்துல, இல்ல இன்னைக்கு நைட்டு மட்டும் எங்களோட அனுப்பி வைங்க, அவரை ஒரு வாக்கு மூலம் எடுத்துட்டு ஒரு கட்ட உத்தரை எடுத்துட்டு நாளைக்கு காலையில நம்ம உங்களை வீட்டுக்கு அனுப்பிடுறோம் அப்படின்னு போலீசார் சொல்றாங்க. முகமதினுடைய போன்ல இன்ஸ்டாகிராம்ல இருந்து வரக்கூடிய ஒரு போஸ்ட் இருந்தது, இஸ்ரேலுக்கு எதிரான போஸ்ட் அது அப்படின்னு போலீசார் சொல்றாங்க. ஏன்பா இஸ்ரேல் எவ்வளவு அத்துமீறல்களை, எவ்வளவு பெரிய மனித குலத்துக்கு எதிரான அநியாயங்களை பலஸ்தீன்ல செஞ்சிட்டு இருக்கிறாங்கிறது இன்னைக்கு உலகமே அறிஞ்ச விஷயம். இன்னைக்கு உலகத்துல மனிதாபிமானத்தை பின்பற்றக்கூடிய அத்தனை பேருமே அதனை எதிர்க்கிறார்கள். P T A சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டு இன்னைக்கு ஒன்பது மாதங்களாக ஜெயிலில் இருக்கக்கூடிய குறித்த இளைஞனினுடைய பெயரை குடும்பத்தினுடைய அனுமதி கேட்ட நேரத்தில் அவர் படிக்கக்கூடிய ஒரு பையன், அதனால தயவு பண்ணி பேரை சொல்லாதீங்க அப்படின்னாங்க. அதனால் அவருடைய பெயரை நான் முகமது அப்படின்னு பாவிக்கிறேன். முகமதுங்கிற பெயர் குறித்த கைது செய்யப்பட்ட இளைஞனை நான் குறிக்கக்கூடிய பெயராக இருக்கிறது. சட்ட சிக்கல்கள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வார்த்தைகள். P T A சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டு இன்னைக்கு ஒன்பது மாதங்கள் ஆகின்றன. சரியாக சொன்னால் இருநூற்று நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆகின்றன. இவ்வளவுக்கும் அவர் செய்த தவறு என்னன்னா, அவருடைய போன்ல இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு போஸ்டர் இருந்ததுங்கிறது தான். அதை நீதிமன்றத்தினுடைய அனுமதியே இல்லாம நேரடியாக போலீசார் சிஐடிக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்த்தா, இருபத்தொரு வயதான இந்த இளைஞன் மாவனல்ல பகுதியை சேர்ந்தவர். மாவனல்லையில பத்து தொடக்கம் பன்னிரண்டு வயசுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த காலப்பகுதியில ஒரு ஜனாசாவை நேரடியாக பார்த்ததன் விளைவா கொஞ்சம் ஷொக் ஆகுறாரு, இல்லைன்னா மனசளவுல பாதிக்கப்படுறாரு. அதுக்கு பின்னாடி கொஞ்சம் பயந்த சுபாவம், இல்லைன்னா திடீர்னு கோபம் வரக்கூடிய சுபாவம். இதனால டாக்டர்ஸை மீட் பண்ணினதுக்கு பின்னாடி அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற மன உளைச்சலுக்கு டாக்டர்ஸ் சொன்ன பெயர் ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர். இன்னைக்கு வரைக்கும் அவர் அதுக்காக மருந்து எடுத்துட்டு இருக்கிறாரு, தன்னை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக.
ஃபேமிலி ஒன்றும் அவ்வளோ பெரிய காசுக்கார ஃபேமிலி கிடையாது, கொஞ்சம் வறுமை கோட்டின் கீழ் வாழக்கூடிய ஃபேமிலி. மூன்று பிள்ளைகளும் தந்தையும் தாயும் வசிக்கக்கூடிய ஐந்து நபர்கள் இருக்கக்கூடிய குடும்பத்திலே ஒரு மெம்பர் இவரும். தன்னுடைய சின்ன வயசுல இருந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கனவு முகமதுக்கு தான் ஒரு கேபின் க்ரூவா வரணுங்கிறதுக்காக. அதுக்காக ஒரு அட்வான்ஸ் சர்டிபிகேட் கோர்ஸை நிறைவு பண்றாரு முகமது. அதுக்கு பின்னாடி கொழும்புல வேலை பார்க்கணுங்கிறதுக்காக, ஏதோ ஒரு வேலை வேணும் அப்படிங்கிறதுக்காக கொழும்புல ரூம் பார்க்கணும் அப்படின்னு வீட்டுல சொல்லிட்டு கொழும்புக்கு வர்றாரு. தன்னுடைய நண்பர்கள் இருக்கிறாங்க, நான் ஒரு ரூமை பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு. இருபத்தி மூன்றாம் திகதி அவர் கொழும்புல இருக்கக்கூடிய அல்விஸ் பிளேஸ்ல இருக்கக்கூடிய சபத் ஹவுஸ், ஏற்கனவே இந்த நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய யூதர்களினுடைய சபத் ஹவுஸ்ங்கிறது சட்டவிரோதமானது, அது நேரடியாக மதஸ்தலங்கள் என்று பதிவு செய்யப்படாமல் கம்பெனி சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டு அவைகள் மதக்கிரியைகளுக்காக பயன்படுத்துகின்றன என்ற சரியான நிலைப்பாட்டில் அரசாங்கமும் இப்பொழுது இருக்கிறது. அது வேறாக பேசப்பட வேண்டிய விடயம். தேவல பகுதியில் அல்விஸ் பிளேஸ்ல இருக்கக்கூடிய சபத் ஹவுஸுக்கு முன்னாடி ஏதோ ஒரு தேவைக்காக அந்த இடத்தால் அந்த ரோடால் அவர் போயிட்டு இருக்கிற நேரத்துல அதே இடத்துல போலீசார் இந்த முகமதை செக் பண்றாங்க, எங்க இருந்து வர்ற, எதுக்காக வர்ற, எங்க போற அப்படின்னு நிறைய கேள்விகளோட. ஆனா நேரம் பார்த்து தன்னுடைய ஐடி கார்டை முகமது மாவனல்லையில இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டுல வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஐடி இல்லைங்கிற காரணத்தினால நேரடியாக போலீசார் முகமதை அரெஸ்ட் பண்ணி தெஹிவல போலீஸுக்கு எடுத்துட்டு போறாங்க. ஆனா மனித உரிமைகள் ஆணைக்குழுவுல இருக்கக்கூடிய ஒரு கேஸினுடைய தகவல்கள் படி கிரிபத்கொட பகுதியில ஒரு இளைஞங்க கைது செய்யறாங்க போலீசார். அவர் நேரடியாக டவுனுக்கு வந்திருக்கிறாரு. அவரை உறுதிப்படுத்தக்கூடிய எந்த விதமான ஆவணங்களும் அவருடைய கைவசம் இல்லை, அதனால கைது செய்யப்படுகிறார். இந்த கைது தொடர்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய ஆணையாளரிடம் வினவிய நேரத்துல அப்படி எந்த ஒரு சிட்டிக்கு வர்றதா இருந்தாலும் இல்லைன்னா எந்த ஒரு டவுனுக்கு வர்றதாக இருந்தாலும் அவரை கைது செய்யக்கூடிய வாய்ப்பு யாருக்குமே கிடையாது. அது அவர்களுடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய விடயம். ஐடி கார்டு இல்லைங்கிறதுக்காக எந்த காரணம் கொண்டும் கைது செய்வதற்கான எந்த அவகாசமும் போலீசாருக்கு கிடையாதுங்கிறத மனித உரிமைகள் ஆணைக்குழு நேரடியாக சொல்றாங்க. சோ இந்த கேஸுக்கு நம்ம வருவோம். சோ முகமது கைது செய்யப்பட்டிருக்கிறது ஐடி இல்லைங்கிற காரணத்தினால தெஹிவல போலீஸுக்கு எடுத்து செல்லப்படுறாரு. தெஹிவல போலீஸ் நிலையத்திலிருந்து நேரடியாக முகமதினுடைய வீட்டுக்கு கோல் போகுது, உங்க பையன் இப்படி அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு, ஐடி கார்டு அவருடைய கைவசம் இல்லைன்னு. உடனடியாக அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்றாங்க, வாட்ஸ்அப் மூலமாக போலீசாருக்கு இதுதான் அவருடைய ஐடி கார்டு, அவர் மறந்து வீட்டுல வச்சுட்டு வந்திருக்கிறார் அப்படின்னு நேரடியாக தன்னுடைய ஒரு போட்டோவை அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு நாள் கழித்து அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி கல்கிஸ்ஸ நீதவான் நீதிமன்றத்தில் இந்த கேஸ் எடுத்துக்கொள்ளப்படுது. போலீசாரும் கேஸை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் ருஷ்தியினுடைய ஐடி கையில இருக்கல, அதனால நம்ம அரெஸ்ட் பண்ணினோம் அப்படின்னு நேரடியாக போலீசார் நீதிமன்றத்துல சொல்றாங்க. நீதிமன்றத்துல சொன்னதுக்கு பின்னாடி அவருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு நீதிமன்றம் அவரை முழுமையாக விடுதலை செய்கிறது. எனவே ஒரு நாள் கழித்து இருபத்தி நான்காம் தேதி கல்கிஸ்ஸ நீதவான் நீதிமன்றத்தில் இந்த கேஸ் எடுத்துக் கொள்ளப்படுது. போலீசாரும் வந்து சொல்றாங்க, நாங்க இந்த முகமது கைது செஞ்சிருக்கிற ரீசன் அவருடைய கையில ஐடி இருக்குல்ல, அதனாலதான் அரெஸ்ட் பண்ணினோம் அப்படின்னு. அந்த நேரத்தில் அரெஸ்ட் பண்ணப்படுறதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம் இருந்தது. அந்த காலத்தில் அக்டோபர் காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பொத்துவில் அருகம்பே பகுதியில் இருக்கிற சபத் ஹவுஸ் சம்பந்தமா அங்க இருக்கக்கூடிய சட்டவிரோத அத்துமீறிய குடியேற்றவாசிகள் இந்த யூதர்களினுடைய செயற்பாடுகள் தொடர்பாக பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில அங்க இருக்கக்கூடிய நபர்களை இலக்கு வைத்து ஏதோ ஒரு வகையிலே அசம்பாவித சம்பவங்கள் நடக்கலாம் என்ற கோணத்திலே எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தன. அது தொடர்பான புலனாய்வு தகவல்கள் அரசாங்கத்துக்கு கிடைக்க பெற்றதாக அரசாங்க தரப்பிலே இருந்து தகவல்கள் கசிந்திருந்தன. அதுக்கு பின்னாடி நிறைய நாடுகள், யூகேயா இருக்கலாம், அமெரிக்காவா இருக்கலாம், இஸ்ரேலா இருக்கலாம், நிறைய நாடுகள் அந்த பகுதிகளுக்கு விசிட் பண்றதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க அப்படின்னு தங்களுடைய நாட்டினுடைய பிரஜைகளுக்கு அறிவித்திருந்தாங்க. இந்த காலப்பகுதியில தான் இந்த முகமதும் தெஹிவல அல்விஸ் பிளேஸ்ல இருக்கக்கூடிய சபத் ஹவுஸுக்கு முன்னாடி போகக்கூடிய நேரத்துல செக் பண்ற நேரத்துல ஐடி இல்லைங்கிற காரணத்தால அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. எப்படியா இருந்தாலும் இருபத்தி நான்காம் தேதி நேரடியாக நீதிமன்றத்தினால் அவர் விடுதலை செய்யப்பட்டார். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மையும் கூட. அதுக்கு பின்னாடி கோர்ட்ஸ் ஈவினிங் நாலு முப்பது மணிக்கு முடியுது. அதுக்கு பின்னாடி கண்டிக்கு பஸ் எடுக்கணும். கண்டிக்கு பஸ் எடுக்கின்ற முகமது முகமதுடைய தந்தையும் நேரடியாக வீட்டுக்கு போறாங்க. அன்னைக்கு வீட்டுக்கு போய் சேர்ற நேரத்துல ஒன்பது மணி ஒன்பது முப்பது அந்த காலத்துக்கு இடைப்பட்ட நேரத்துல தான் வீட்டுக்கு போய் சேர்றாங்க. வீட்டுக்கு போற நேரத்துல தான் அங்க மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடக்குது. இல்லைன்னா ஒரு ஷொக்கா இருக்குது அவங்களுக்கு. அவங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி எந்த தெஹிவல போலீஸ் இவரை அரெஸ்ட் பண்ணினாங்களோ அதே தெஹிவல போலீஸ் நிலையத்தினுடைய அதிகாரிகள் மாவனல்லையில இருக்கக்கூடிய முகமதுனுடைய வீட்டுல இருக்கிறாங்க. ஷொக்காகின தந்தை ஏன் இங்க வந்திருக்கிறீங்க, இப்பதான் என் பையனை விடுதலை செஞ்சு நான் கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்ன நேரத்துல, இல்ல இன்னைக்கு நைட்டு மட்டும் எங்களோட அனுப்பி வைங்க, அவரை ஒரு வாக்கு மூலம் எடுத்துட்டு ஒரு கட்ட உத்தரை எடுத்துட்டு நாளைக்கு காலையில நம்ம உங்களை வீட்டுக்கு அனுப்பிடுறோம் அப்படின்னு போலீசார் சொல்றாங்க. ஏற்கனவே நீதிமன்றத்துல இருந்து விடுதலையாகி தன்னுடைய மகனை கூட்டிட்டு வந்திருக்கிற தந்தை வீட்டுல போலீசார் வந்திருக்கிற நேரத்துல யாராச்சும் கொடுப்பாங்களா என் மகனை கூட்டிட்டு போங்கன்னு. அதனால விரக்தி அடைகிற தந்தை இல்ல என்னால தர முடியாது, அப்படி எதுவுமே என் மகன் பண்ணல அப்படின்னு நிறைய விஷயங்களை வாதாடுறாரு, நிறைய விஷயங்களை போலீசாரோட பேசுறாரு. ஆனா அந்த போலீசாரும் விடுற மாதிரி இல்லை. இறுதியாக நீங்க மாவனல்ல போலீஸுக்கு சொல்லுங்க, மாவனல்ல போலீஸ் மூலமா வேணும்னா வந்து கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு தந்தை ஒரு அனுமதியை கொடுத்ததாக அவருடைய வாய்ஸ் கட்டி இருக்கிறது. ஆனா தெஹிவல போலீஸ் நிலையத்தினுடைய ஓஐசி நேரடியாக மாவனல்ல போலீஸ் நிலையத்தினுடைய ஓஐசியை தொடர்பு கொண்டதாகவும் அதுக்கு பின்னாடி மாவனல்ல போலீசாரினுடைய அறிவுறுத்தல்களின் படிதான் தெஹிவல போலீசாரின் மூலமாக இந்த முகமதுங்கிற இருபத்தோரு வயது இளைஞன் நேரடியாக திருப்பி தெஹிவல போலீசுக்கு அழைத்து வரப்படுறார். அழைத்து வரப்பட்டதுக்கு பின்னாடி போலீஸ் தடுப்பு காவல்ல வைக்கப்பட்டு மூன்று நாட்களுக்கு பின்னாடி தான் எதற்காக அவர் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற தகவல்களை அறிவிக்கிறாங்க. அதுவும் நேரடியாக நீதிமன்றத்துல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த முகமதினுடைய போன்ல இன்ஸ்டாகிராம்ல இருந்து வரக்கூடிய ஒரு போஸ்ட் இருந்தது, இஸ்ரேலுக்கு எதிரான போஸ்ட் அது அப்படின்னு போலீசார் சொல்றாங்க. ஏப்பா, இஸ்ரேல் எவ்வளவு அத்துமீறல்களை, எவ்வளவு பெரிய மனித குலத்துக்கு எதிரான அநியாயங்களை பலஸ்தீன்ல செஞ்சிட்டு இருக்கிறாங்கிறது இன்னைக்கு உலகமே அறிஞ்ச விஷயம். இன்னைக்கு உலகத்துல மனிதாபிமானத்தை பின்பற்றக்கூடிய அத்தனை பேருமே அதனை எதிர்க்கிறார்கள். மனிதமுள்ள அத்தனை பேரும் எதிர்க்கிறார்கள். அதுக்காக போஸ்டர்ஸை கிரியேட் பண்ணுவாங்க, தன்னுடைய சொற்களை சொல்லுவாங்க, கவிதைகளை கிரியேட் பண்ணுவாங்க, இமேஜஸை கிரியேட் பண்ணுவாங்க, கார்ட்டூன்ஸை கிரியேட் பண்ணுவாங்க. இது பிழைன்னு போலீசார் அரெஸ்ட் பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த போலீசாருக்கு படிச்சு கொடுக்கணும் மனிதங்கிறது என்னங்கிறது. எவ்வாறாயினும் இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இருபத்தி நான்காம் திகதி நீதிமன்றம் அவரை விடுதலை செய்து வீட்டுக்கு போறார். அவரு வீட்டுல வச்சுதான் தெய்வல போலீசார் அவரை கூட்டிட்டு வர்றாங்க. அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் நேரடியாக அந்த ஃபேமிலியுடைய கையில இருக்குது. இவ்வளோ ஆதாரங்கள் இருக்கிற நேரத்துல கூட நேரடியாக போலீசார் நீதிமன்றத்துல சொல்றாங்க, நாங்க இருபத்தைந்தாம் திகதி தான் இந்த முகமதை அரெஸ்ட் பண்ணினோம் அப்படின்னு. அரெஸ்ட் பண்ணினது இருபத்தி மூன்று ஐடி இல்லைங்கிற காரணத்தால இருபத்தி நான்காம் திகதி நீதிமன்றத்தால விடுதலை செய்யப்படுறாரு. இருபத்தி நான்காம் திகதி அதே இரவு மாவனல்லைக்கு போயிட்டு கூட்டிட்டு வந்த இந்த பையனை பத்தி இந்த போலீசார் சொல்றாங்க, நாங்க இருபத்தஞ்சு தான் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு. இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு இதுவரைக்குமே தெரியல. ஆனால் அவருடைய தந்தை இதுவரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது தடவைகள் கோர்ட்ஸ்ல ஆஜராகிட்டாரு. எட்டு நாளைக்கு ஒரு தடவை, ஏழு நாளைக்கு ஒரு தடவை இந்த கேஸ் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆனால் இப்பொழுது பதினான்கு நாட்களுக்கு ஒரு தடவை தான் இந்த கேஸ் எடுத்துக்கொள்ளப்படுது. எதிர்வருகின்ற ஒன்பதாம் திகதி மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. ஆனால் இந்த தந்தை எத்தனையோ இது தொடர்பான அறிவுள்ள முஸ்லிம் லாயர்ஸை மீட் பண்ணி இருக்கிறாரு. நிறைய லாயர்ஸ், இதுக்கு நிறைய செலவாகும், இருபது முப்பது ஆயிரம் செலவாகும் ஒரு ஹியரிங்க்கு. இந்த கேஸை முழுசா முடிக்கிறதா இருந்தா இருபது லட்சம் முப்பது லட்சம் வரைக்கும் செலவாகும் அப்படின்னு டிரெக்டா சொல்லி இருக்கிறாங்க. அதனால மாற்று மொழியை பேசக்கூடிய, மாற்று மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு லாயர் மூலமாக இந்த கேஸை அணுகி இருக்கிறாங்க. அது தொடர்பான நிறைய காணொலிகளை ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டா இருக்கக்கூடிய முஹி ஜீரானினுடைய பேஜ்ல நீங்க பார்த்திருப்பீங்க. அதே நேரத்துல இந்த கேஸோட விவகாரம் ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ருஷ்டி கைது செய்யப்பட்டது இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினார் அப்படிங்கிறதுக்காக. அந்த கைதுக்கு பின்னாடி சமூக வலைதளங்கள் அவருக்கு எதிராக, ருஷ்டிக்கு ஆதரவாக, போலீசாருக்கு எதிராக மிகப்பெரிய கருத்தாடல்கள் அவைகள் பேசு பொருளாக ஆக்கப்பட்டன. அவ்வாறு பேசியதன் விளைவுனாலதான் சிஐடிக்குள்ள இருக்க வேண்டிய ருஷ்டி இன்னைக்கு வீட்டில் இருக்கிறார். மனித உரிமைகள் ஆணைக்குழு நேரடியாக சொல்லி இருக்கிறது, ருஷ்டியினுடைய கைது என்பது சட்டவிரோதமானது, அவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நட்ட ஈடு கொடுக்கப்படணும் அப்படின்னு. இரண்டு லட்சம் ரூபாய் நட்ட ஈடு எடுத்தா மட்டும் ருஷ்டியினுடைய கைது நியாயமாகி விடுமா? இல்லைன்னா அவரை அரெஸ்ட் பண்ணி அவரை ஜெயிலுக்குள்ள வச்சிருந்து, என்னோட ஞாபகம் சரின்னா அவர் ஒரு பெருநாளைக்கு கூட ஜெயிலுக்குள்ள இருந்தார்.
அந்த ஃபேமிலி பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஈடாகி விடுமா? அதுக்கு இதுக்கு பிறகு எத்தனை கைதுகள் நடைபெறுகின்றன, அதுக்கு பின்னாடியான கைதுகளுக்கான காரணங்கள் தேடப்பட வேண்டும். அதே போன்றது ஒரு கைதுதான் இந்த முகமடினுடைய கைதும். இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி முஸ்லிம்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பான ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. அதிலே அமைச்சர் விஜித ஹேராத், அமைச்சர் ஹினிதும இவர்களோடு நாடாளுமன்ற உறுப்பினரான குருநாகல் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அஸ்லம், இவர்களோடு பிரதி அமைச்சரான முனீர் முலஃபர் இவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த கூட்டங்களிலே இப்படி அநியாயமாக அத்துமீறி கைது செய்யப்படுகின்ற இவ்வாறான முஸ்லிம் இளைஞர்கள் தொடர்பாக பேசப்பட்டதா என்று கேட்டால் நிச்சயமாக அங்கே பேசப்படவில்லை. அப்படின்னா அமைச்சராக இருக்கக்கூடிய முனீர் முலஃபர் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அஸ்லம் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்க்கம் அவர்களே, இப்படியான கைதுகள் நடைபெறுகின்ற பொழுது உங்களால இதுக்கு எதிராக பேச முடியாதா? இதுக்கு எதிராக உங்களால கருத்துக்களை பகிர முடியாதா? இல்லைன்னா இதனை தேடி பார்க்க கூட முடியாதா உங்களால? ஏன்னா உங்கள்கிட்ட இந்த கேள்வியை கேட்கிற நேரத்துல எனக்கு இன்னொன்னு ஞாபகம் வருது. ருஷ்தியினுடைய கைது விவகாரத்துல நீங்க எல்லாம் என்ன பேசினீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதுல இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்காக ருஷ்தி எத்தனை இடத்துல ஓட்ஸ் எடுத்து கொடுத்தாருங்கிறதும் அந்த ஒரு உறுப்பினருக்கு தெரியும். ஆனால் இதுவரைக்குமே அவர்கள் அது தொடர்பாக வாய் திறக்கவே இல்லை. எனவே அவர்களிடத்திலே இருந்து இது தொடர்பான கருத்தாடல்கள், இதற்கு எதிரான கருத்துக்கள் வருமா என்று கேட்டால் நிச்சயமாக அதனை எதிர்பார்த்திருக்க வேண்டிய அவசியமே நமக்கு கிடையாது. இருந்தாலும் இந்த Pta கீழே கைது செய்யப்பட்ட ருஷ்தி போன்று இன்னும் ஒரு ருஷ்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுவும் இஸ்ரேலுக்கு எதிராக இன்ஸ்டாகிராம்ல போன ஒரு போஸ்டை தன்னுடைய போன்ல வச்சிருந்தாருன்னோ இல்லைன்னா ஒரு போஸ்டை ஷேர் பண்ணினார் அப்படிங்கிறதுக்காக தான் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இந்த ஒன்பது மாதங்கள் அவர் உள்ளே இருப்பது என்பது ஏற்கனவே நீதிமன்றத்தில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னாடியே போலீசார் சொல்லி இருக்கிறாங்க, அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்டினுடைய முடிவுகள் வரணும், சட்டமா அதிபர் திணைக்களத்தினுடைய முடிவுகள் வரணும், வந்தா கோர்ட்ஸ் அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுக்கலாம் அப்படின்னு. ஒன்பது மாதம் ஆகிவிட்டது, ஆறு மாதங்களுக்கும் மேலாகிவிட்டது அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட் கிட்ட இதுக்கு சொல்யூஷன் என்னன்னு கேட்டு. ஆனா ஆறு மாசமாக இன்னைக்கு வரைக்கும் இது கொடுக்கப்படலை. அப்படின்னா இது மனித உரிமை மீறல் கிடையாதா? இது இந்த கைது என்பது எத்தனை ஆபத்துகளை கொண்டு வந்து சேர்க்க போகிறது என்பதை கொஞ்சம் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா என்னுடைய ஒருவர் என்னுடைய ஒருவர் கைது செய்யப்படும் வரைக்கும் இதனை பார்ப்பதும் வெறும் செய்தியாக மட்டும்தான் இருக்கும். ஏற்கனவே இந்த Pta சட்டத்தை முழுமையாக எதிர்க்கின்றவர்கள் பலர் இதனை நீக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகிறார்கள். இந்த சட்டத்தினுடைய ஆபத்துகள் குறித்து பேசி வருகிறார்கள். ஆனால் ஒரு சமூகமாக இந்த சட்டத்தினுடைய ஆபத்துகள் குறித்து இப்படியான அநீதியான கைதுகளுக்கு எதிராக நாங்கள் பேசாத வரைக்கும் இப்படியே ஒரு விதமான பயத்துக்குள்ளேயே எங்களை வாழ வைத்து இங்கே ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கும் என்பதை மறவாதீர்கள். ஏன்னா முகமதாக இருக்கலாம், ருஷ்தியாக இருக்கலாம், அமிர்தலிங்கமாக இருக்கலாம், யார் இதற்கு கீழ் கைது செய்யப்பட்டாலும் அவர்களினுடைய உரிமைகள் மீறப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான விடயம். எனக்கு இன்னும் ஒன்று ஞாபகம் வருகிறது. ருஷ்தி கைது செய்யப்பட்டதுக்கு பின்னாடி காத்தான்குடியில இருக்கக்கூடிய ஒரே ஒரு மேதாவி, காத்தான்குடியில இருக்கக்கூடிய ஒரே ஒரு மேதாவி வந்து ஒருவேளை அவர் செஞ்சிருக்கலாம், ஒருவேளை அவர் அப்படி பண்ணிருக்கலாம் அப்படின்னு ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசியிருந்தார். தயவு பண்ணி இந்த கேஸ்ல அப்படி யாரும் வெளியில வந்து இவருடைய கைதை நியாயப்படுத்தி பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் உங்களுடைய குடும்பத்தில் ஒருவர் கைது செய்யப்படும் வரைக்கும் இது உங்களுக்கு செய்தியாகத்தான் இருக்கும். எனவே தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கடந்த ஒன்பது மாதங்களாக சிறைவாசகம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இருபத்தோரு வயதான முகமது என்கிற இந்த இளைஞருக்கு, முஸ்லிம் இளைஞனுக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் போராடுவோம். அதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது வரைக்கும் குரல் கொடுப்போம். அதுதான் எங்களுடைய கடமை.